டேய் சூச வாசல்ல ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வண்டில வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்க பெட்டி படிக்கலாம் கொண்டு ரூமில் வைக்காம என்னடா பண்ணிட்டு இருக்கிற இங்க பார் முக்கியமான செய்தி ஆமா வக்கீல் செத்து என்ன விட எங்கேயோ அடிச்ச பந்து எப்படி கரெக்டா அவர் வந்து படும் டேய் இவர் எப்போ சாக வேண்டிய இவர்ரா கிரிமினலஸ்க்கு எங்கேயோ அடிச்ச பந்து நெத்தியில செத்து எப்படி வந்து இதான் கிரிக்கெட் பால்னு இது இப்படி போட்டா

படாத முதலாளி வெளிநாட்டுல இருந்து நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்ப தான் போறேன் ஐயோ பார்த்தா அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்ப பாட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்கள மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாள

Your attention please, இன்னும் கொஞ்ச நேரத்தில் interview start ஆகப் போது, உங்களுடைய biodata certificates எல்லா ரெடியா வைச்சிருக்கிறீர்களா? ஆன்? என்னது இது, இங்கு ஒரு பொமரியன் நாய் குட்டி உக்காந்திருக்குது, இங்கு இவ்வளவு பிரச்சன் நடதுக்கிறுக்குது, கொஞ்சமாது கொலைக்கிறா பாரேன் அது எங்க ஓனர் டாக்டர் லாரா மாதிரியே இருக்குது அப்படினா என்ன அர்த்தம் எங்க ஓனர் வெளிய எங்கயோ தப்பு பண்ணிருக்காருன்னா அர்த்தம் முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியதா நான் என்னடா தப்பு பண்ணிட்டே இடியட் ஏந்திர ஏ மடில உட்கார்ந்து ஐ அம் சாரி முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துக்கிட்டு வரும்போது கை எழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தேன் சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிறத மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா என்ன வளரா உங்க பாருங்க உங்க பாப்பா பாத்தீங்களா நம்ம லாரா மாதிரியே இல்ல அச்சடிச்ச மாதிரியே இருக்காள்டா அச்சடிக்கல முதலாளி ஆண்டவன் உங்களை ஆள் வச்சு அடிக்கிறான் சொல்ற ஆமா உங்க வாரிசுல ஒண்ணு கோடீஸ்வரி இன்னொன்னு கோடி வீட்டு ஈஸ்வரி பேசாதேன்றியா கூப்பிடுறியா முதலாளி இனிமே உங்க சொத்தை பிரிக்கணும்னா பாதி பாதியா பிரிச்சாகணும் இல்ல இல்லடா மொத்த கில்மாவும் இவளுக்கு தாண்டா இவளுக்கே மொத்த கில்மாவும்னா அப்ப வீட்டுல இருக்காளே அவளுக்கு என்ன உப்புமாவா அவளுக்கும் அதே கில்மா தான் முதலாளி காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே

என்ன சொல் <laughs> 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 முதலாளி பொண்ணுன்னு தெரியாம பொமரேன நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டது முதல்ல கையில கால விழுந்தாவது மன்னிப்பு கேட்டாங்க சீட்டு டர் உட்கார முடியும் குட் மார்னிங் சார் குட் மார்னிங்

நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட் எங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தராங்க இல்ல எதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூஸ்ல கழுத்துல கட்டற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைதானடா நீ தேவையில்லாத ஜர்க்கடா இதெல்லாம் முதலாளி இவ்வளவு நேரம் பொண்ணத்துக்கு நான் பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனையும் சமாதிக்கிறான் இதனால பொறுத்த சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யாருன்ற உண்மையை நான் இப்பயே போட்டு பேக் டோர் ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சோம் நான் எம்டி ஆகுற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் குட் ஸ்பிரிட் ஆஹ் சரி ஓகே யுவர் அப்பாயின் தேங்க் யூ முதலாளி ஹீ டே தேங்க் யூ சார்

பத்து நிமிஷம்ங்கிறது உனக்கு கேவலமா இருக்கா அந்த பத்து நிமிஷத்துல தாண்டா உலகத்திலே மிகப்பெரிய ரெண்டு பேரும் கீழே நீ சொல்றா மேட் தெரிஞ்சதுன்னா நீயே இடிஞ்சு கீழே என்ன ஆயிரு விடா சொல்ல முடியல பரவாயில்லை சொல்லு

அழகை பத்தி யாரு பேசுறதுன்னு இல்ல ஓனானுக்கு ஓவர் கோட் போட்ட மாதிரி இருக்கிற நீயே அவங்க உலக உலகளகி ரேஞ்சில இருக்கிறாங்கடா அவளை பத்தி அப்படிலாம் சொல்ல அவளோட அழகியா இருந்தா எவ்ளா மாசம் பூரா வெலை பார்த்தால்தான் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் இல்லைன்னா அவன் குடும்பமே நடுத்தரவே நிக்கணும் என்ன சத்தம் வாயில துணி செட்டையை கவி எடுத்துட்டா பாவி காலையில டிபின் சாப்பிடலையா இல்ல எல்லா போறதுக்காக எடுத்து வாய் என்ன வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கு அவன் கழுத்தை பிடிச்ச வெளியேதலுங்க இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன் குட் மார்னிங் சார்

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மூ மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் ஆயிரு டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்ரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரர் ஊரிலாம் போக போறாரு ஏ ஏன் அந்த கேஸை வாதாட எவனுமே வர வரமாட்டேங்கிறான் அப்படியே வந்தாலும் போகும்போது தான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கிடைக்க அவையா சார் இங்க வர்றான் டேய் சூச வர்த்தண்டா அந்த அசோக் மேத்தா வரட்டும் இதே ஹோட்டலையே சேவ் பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டல வேண்டா இருக்கா வேற அது நான் தான் சார் அது எனக்கும் அசோக் மேத்தா பிடிக்காது சார் இந்த அஸ்டன் மேனேஜர் ஆஃப் தி ஹோட்டல் கோட்டை விடுங்க சார் மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவியா பிடித்தம் போக எட்டாயிரம் தான் சார் தரானுக்கு ஆனா என் கெஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ரூம் போடுறேன் இந்த வேலையில வச்சுக்காத அந்த வேலையில இங்க வச்சுக்காதீங்க ரூம் தர முடியாத முடியாதான்